வணக்கம். கவிதையுடன் இரா விஜய கெளரி. நினைவுகள் கனக்கின்றதே. ஆயிரம் கனவுகள் சுமந்தது வாழ்க்கை. அனுதினம் தாய்மடி சுமந்தவர் சரிதம். நினைந்து நினைந்து நினைவுகள் ஏந்திட காலமும் சுழலுது கழலடி பணிந்தே. ஆயிரம் கனவுகள் சுமந்தது வாழ்க்கை. அனுதினம் தாய்மடி சுமந்தவர் சரிதம். நினைந்து நினைந்து நினைவுகள் ஏந்திட காலமும் சுழலுது கழலடி பணிந்தே. வேரும் விழுதும் வேரடி மண்ணும் குருதி கனலுள் உழன்றது கண்டீர். உயிர்த்துளி காவிய உணர்வின் மொழியை உயிர்ப்புடன் ஏந்திய காவலர் சென்றார். வேரும் விழுதும் வேரடி மண்ணும் குருதி கனலுள் உழன்றது கண்டார். உயிர்த்துளி காவிய உணர்வின் மொழியை உயிர்ப்புடன் ஏந்திய காவலர் சென்றார். விடியலில் எழுதிய வெந்தனல் வேட்கை நினைவுளுள் எழு தகைத்தள உயிர்மடி தந்து சாவினை தழுவிய சாகாவரங்கள் சரித்திர தேடலில் சந்தனப் பேழைகள். இவர் விடியலில் எழுதிய வெந்தனல் வேட்கை நினைவினுள் தகித்தள உயிர்மடி தந்து சாவினை தழுவிய சாகாவரங்கள் சரித்திர தேடலில் சந்தனப் பேழைகள். பொறித்தெழும் தடங்கள் பொய்த்ததுமில்லை, நினைத்தவை செயல்கொள தயங்கியதில்லை. தரணியின் வாழ்வை தவமாய்த் தாங்கி தாய்மண் மீட்பினை சுமந்தன உடல்கள். பொறித்தெழும் தடங்கள் பொய்த்ததுமில்லை, இவர் நினைத்தவை செயல்கொள தயங்கியதில்லை. தரணியின் வாழ்வை தவமாய்த் தாங்கி தாய்மண் மீட்பினை சுமந்தன உடல்கள். விழிகளுள் தாங்கிய விழுப்புண் சுவடுகள் இவர் வெந்தனல் விழுங்கிய உயிர்ப்பின் தவங்கள். விழிகளுள் தாங்கிய விழிப்புண் விழுப்புண் சுவடுகள் இவர் வெந்தனல் விழுங்கிய உயிர்ப்பின் தவங்கள். ஆயிரம் கனவுகள் சுமந்தது வாழ்க்கை. அனுதினம் தாய்மடி சுமந்தவர் சரிதம். நினைந்து நினைந்து நினைவுகள் ஏந்திட காலமும் சுழலுது கழலடி பணிந்தே. நன்றி, வணக்கம்.